Hello students, welcome to KalaQ Academy. Combined Technical Service Exam question number one sixty eight வைகுண்டசாமிகளை பற்றி கேட்டிருக்காங்க. முதல் ஸ்டேட்மெண்ட் பாருங்க, முடிசூடும் பெருமாள் என்றும் முத்துக்குட்டி என்றும் அழைக்கப்பட்டார். இங்கே நம்ம கொடுத்துருப்போம், அவரோட இயற்பெயர் வந்து முடிசூடும் பெருமாள், அப்புறமேட்டு முத்துக்குட்டி அப்படின்னு பெயர் மாற்றம் பண்ணார். ரெண்டாவது, அன்பு நெறியை சமநெறியாக சமய நெறியாக சமய அடிப்படையாக கொண்டவர். இதில் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு இவர் அன்பு நெறியை ஃபாலோ பண்ணியிருந்தாருன்னா, இவரை வழிபடுற மக்கள் அன்பு கொடி மக்கள்னு சொன்னாங்க. இவருடைய கொடியே பார்த்தீங்க அப்படின்னா அன்பு கொடி தான். அடுத்து உகப்படிப்பு. ஆக்சுவலாக இது வந்து உகப்படிப்பு கிடையாது, உக்கப்படிப்பு. உகப்படிப்பு ஒத்து ஒழித்து நடத்தும் தொழுகையும் கூட்டு தியானம் ஆகும். உக்கப்படிப்பு அப்படிங்கிறது ஒரு மந்திரமும் பாடலும் பாடுவாங்க, அதை பின்னாடி எல்லாரும் சொல்லுவாங்க. மூணாவது ஸ்டேட்மெண்ட்டும் எனக்கு தெரிஞ்சு கரெக்டு தான். உக்கப்படிப்பு காலையிலையும் மாலையிலையும் நடக்கும், உச்சிப்படிப்பு மத்தியானத்தில் நடக்கும். நாலாவது ஸ்டேட்மெண்ட்டும் கரெக்டு தான். எனக்கு தெரிஞ்சு நாலு ஸ்டேட்மெண்ட்டுமே கரெக்டாக தான் கொடுத்துருக்காங்க. பட் டிஎன்பிஎஸ்சி என்ன ஆன்சர் கொடுப்பாங்கன்னு தெரியல. Thank you.